ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு யூஎஸ்ல கலிபோர்னியா என்ற ஸ்டேட்ல இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸ், ஹாலிவுட் என்கின்ற இடத்தை உள்ளடக்கிய லாஸ் ஏஞ்சலஸ் என்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. அந்த காட்டுத்தீ மிகப்பெரிய அழிவை, வரலாற்றில இதுவரையும் இல்லாத ஒரு மிகப்பெரிய அழிவை அமெரிக்காவில் ஏற்படுத்தி இருக்குது. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த காட்டுத்தீ வந்து எப்படி உருவானது, இந்த காட்டுத்தீ ஏற்படுத்திய தாக்கம், இந்த காட்டுத்தீயை அணைக்கலாமா அல்லாட்டிக்கு இல்லையா என்று சொல்லி இதுல நாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நான் ஒன்றொண்டா உங்களுக்கு இது என்னென்ன நடந்ததுன்னு சொல்றேன். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலாவது இந்த காட்டுத்தீ வந்து என்னென்ன சேதத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொன்னா, 1000 கணக்கான ஏக்கர்ஸ் லேண்ட், அதாவது குடியிருப்பு இடங்களை வந்து அழிச்சு சாம்பலாக்கி இருக்குது. அதோட ஆயிரக்கணக்கான கார், அதோட ஹாலிவுட் ஸ்டார்ஸ், அதாவது அமெரிக்காவின் லீடிங் ஸ்டார்ஸ், அதாவது சினிமாவில் நடிக்கிற முன்னணி நட்சத்திரங்கள்ன்ற மிக பிரமாண்டமான வீடெல்லாம் அழிச்சு எரிஞ்சு சாம்பலா போயிருக்குது. அதோட பிஸ்னஸ் சென்டர்ஸ், மிகப்பெரிய வியாபார நிலையங்கள் என்று சொல்லி உலகத்திலே பணக்காரர் வாழ்கின்ற, அதாவது மிகப்பெரிய பிஸ்னஸ் நடக்கின்ற இடமாக இருக்கின்ற கலிபோர்னியா, அங்க வந்து எல்லாமே அழிஞ்சு எரிஞ்சு சிரமட்டமா போயிருக்குது. இதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தா, கலிபோர்னியால வந்து பார்த்தோம்னு சொன்னா வருஷத்துக்கு வருஷம் அந்த ஏரியா, அதாவது ஜூனில இருந்து அக்டோபர் மட்டும் இப்படியான ஒரு, அதாவது சாண்டா அனா என்று சொல்ற ஒரு ஹாட் அண்ட் ட்ரை, அதாவது சூடான உலர்ந்த காற்றொன்று வீசும். அப்படி சூடான உலர்ந்த காற்று வீசேக்க என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த ஏரியாவை வந்து என்ன செய்யும்னு சொன்னா ஈரப்பதனை குறைச்சு விட்டுரும். அப்படி ஈரப்பதன் இந்த காற்றால, சூடான வறட்சியான காற்றால ஈரப்பதன் குறையல அங்க வந்து ஒரு சின்ன ஃபயர், அதாவது ஸ்பார்க், ஒரு சின்ன ஸ்பார்க் ஏற்பட்டாலும் அங்க வந்து ஒரு காட்டு தீ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணமா இப்படியும் வரலாம், மரங்கள் மரங்களோட உரசலாம், அல்லாட்டிக்கு யாராவது சிகரெட் அல்லாட்டிக்கு ஏதாவது பதில் அந்த பட்டை போடலாம், இல்லாட்டிக்கு இப்ப அந்த கேபிள்ஸ், எலக்ட்ரிசிட்டி கேபிள்ஸ் வந்து போய்க்கல, அதுல ஏற்படுற ஸ்பார்க்குகள் வந்து காட்டு தீ ஏற்படுத்தலாம். இல்லாட்டி வாகனங்கள்ல வார தீ, ஏதாவது ஒரு சின்ன பொறி வந்து இருந்தோன்னு சொன்னா அது மிகப்பெரிய தீயாக அங்க பரவுவதற்கான வாய்ப்பு வளமையாகவே இருக்கின்றது. 2018ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னா கலிபோர்னியால வந்து 3 பேர் இந்த தீயால எரிஞ்சு சாம்பலா எரிஞ்சிருக்கிறார், இறந்திருக்கிறார்கள். அதோட 1200 பில்டிங்ஸ் வந்து எரிஞ்சு தரமட்டமா போயிருக்குது 2018. இப்படி வளமையா நடக்கிற என்றாலும் இந்த முறை வந்து வரலாற்று இல்லாத மிக மோசமான அழிவை கலிபோர்னியா ஸ்டேட் வந்து சந்திச்சிருக்குது. ஏனென்று சொன்னா, அந்த கலிபோர்னியால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா ஜூன்ல இருந்து அக்டோபர் மட்டும் வந்து இந்த காற்று சூடான காற்று வீசும். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி ஜனவரி மட்டும் வந்திருக்குது. போன வருஷம் ஜனவரி, அதாவது இந்த டைம் அந்த இப்ப காட்டுத்தீ போய் கொண்டிருக்கிற இந்த நாள்ல வந்து கலிபோர்னியாவில அந்த ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு எரிஞ்சோன்ற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா லாஸ் ஏஞ்சலஸ்ல 97% இடம் வந்து வறட்சி இல்லாம இருந்திருக்கு. போன வருஷம் 97 ஆல்மோஸ்ட் எல்லாமே வறட்சியற்ற நிலையில இருந்திருக்குது. அதுவே இந்த வருஷம் பாத்தீங்கன்னு சொன்னா 40% தான் வறட்சியற்ற நிலமாக இருக்குது, 60% வறட்சியில இருக்குது. ஏன்னு சொன்னா பல மாதங்கள் அந்த இடத்துல மழை பெய்யலையா. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வளமையா பார்த்தோம்னு சொன்னா அது வந்து ஒரு கோல்டஸ்ட் சீசன் வின்டர். ஆகவே அங்க வந்து இப்ப வந்து சரியான குளிர்காலம் இருக்கிற நேரம். ஆனா வளமைக்கு மாறாக அங்க வந்து 60% நிலம் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வறட்சியாக காணப்படுகின்றதாம். போன வருஷம் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து வறட்சியற்ற நிலையில காணப்பட்டிருக்குது. இந்த வறட்சியான நிலைமையும் அந்த சாண்டா அனா என்கின்ற ஹாட் அண்ட் ட்ரை விண்டும் வந்து என்ன செய்திருக்கு, இந்த தீ வந்து வெளியில வாரத்துக்கு காரணமாக இருந்திருக்குது. இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை முதலாவது தீ வந்து அங்க என்ன செய்யறதுக்கு ஒரு இடத்தை உருவாக்கி இருக்குது. அதை தொடர்ந்து புதன்கிழமை வந்து இன்னும் கொஞ்சம் தீ என்று சொல்லி, அடுத்த வியாழக்கிழமை கொஞ்சம் சொல்லி எல்லாமே சேர்த்து 10க்கு மேற்பட்ட இடத்துல தீ வந்து உருவாகின்றது. இப்படி உருவாகின்ற தீ வந்து என்னென்று பரவினு சொன்னா காற்று, இந்த சாண்டா அனா என்ற காற்று வந்து கிட்டத்தட்ட 140ல இருந்து 160 கிலோமீட்டர் பெர் அவர் என்ற வேகத்துல வந்து வீசி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஹரிக்கன் அந்த புயல் அந்த அந்த வரைக்குல எப்படி காற்று வீசுமோ அதே அளவு காற்று அங்க வீசி இருக்குது. இப்படி 140ல இருந்து 160 கிலோமீட்டர் கணக்குல மணத்தியாலம் கிலோமீட்டர் பெர் ஹவர்ல காத்து வீசேக்க இந்த ஃபயர் வந்து நெருப்பு வந்து எல்லா இடமும் மிக வேகமாக பரவி கொண்டிருக்குது. இப்ப குறிப்பிட்ட காலம் வந்து அங்க மழையும் இல்லை, அதோட சூடான உலர் காற்று வீசேக்க இருந்த எல்லா தாவரங்கள், செடிகள், புல்லுகள் எல்லாமே கருகி போய் பட்டு இருந்த நேரத்துல இப்படியான ஒரு ஃபயர் வரைக்க இதே காற்றும் மிகப்பெரிய வேகத்துல அடிக்க என்ன செய்யுது, முள்ளுடமும் என்ன செய்யுது, தீ வந்து பரவி கொண்டு வரைக்கல. என்ன செய்யணும்னு சொன்னா முதல் ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து, அதாவது தீயணைப்பு படையினர் வந்து அங்க போய் தீயை அணைக்கலாம்னு பாக்கினோம். ஆனா இந்த தீயை வந்து அவர்களால் அணைக்க முடியவில்லை. ஆகவே என்ன செய்யணும்னு சொன்னா அங்கே இருந்த 1,80,000 கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களை வந்து அந்த இடங்களை விட்டு வெளியேற்ற சொல்லினோம். என்னன்னு சொன்னா அது வந்து ஏரியாக்களை வந்து ஏற்கனவே ஏரியாக்களை வந்துட்டுது, அவ இன்னும் வந்து எரிஞ்சு முழுக்க சாம்பலாகிறதுக்கு முதல்ல எல்லாரையும் வெளியேற சொல்லிடணும். அதோட இதுவரை 11 பேர் வந்து இறந்திருக்கிறார். அதோட லீடிங் ஸ்டார், நான் சொன்ன மாதிரி முன்னணி ஹாலிவுட் நட்சத்திரங்கள், அவைகளுடைய ஸ்டூடியோக்கள், வீடுகள், சொத்துகள் எல்லாமே எரிஞ்சு தர மட்டமா போய் இருக்குது. அதோட அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான கார்கள், ஊருப்பட்ட பிஸ்னஸ் சென்டர்ஸ் எல்லாமே எரிஞ்சு சாம்பலா போய் இருக்கிற இந்த நேரத்துல இதை வந்து அணைக்க முடியாதா என்று பார்த்தா அவர்கள் என்ன செய்கிறார்கள், தீயணைப்பு படையினர் இந்த அளவு வேகத்துல காற்று வீசு மட்டும் இதை கடைசி வந்தாலும் அணைக்கலாம் என்று சொன்னா அவர்கள் 7000க்கும் மேற்பட்ட தீயணைப்பு படையினர் அங்க வந்து டேங்கர்ஸ், அதாவது விமானங்கள் மூலம் தண்ணியை வீசுறது, ஹெலிகாப்டர் மூலம் வீசுறது, அப்படி எவ்வளவு செய்தாலும் அங்க வந்து அவைகளுக்கு என்ன செஞ்சு சொன்னா அதை அணைக்கலாம் இருக்கு. அதோட துரதிருஷ்டகரமாக இன்னொன்று, அங்க அவர்களுக்கு தேவையான தண்ணியும் பற்றாக்குறை இருக்கிறபடியால் எப்ப மட்டும் இந்த தீயை வந்து அணைக்கலாம்னு சொன்னா காற்று எப்ப வந்து வேகத்தை குறைக்குதோ அது மட்டும் அப்ப குறையுதோ அப்பதான் இந்த தீ வந்து அணைக்க ஒரு கட்டுக்குள் வரும். இல்லாட்டிக்கு இந்த தீ தொடர்ந்து எரிஞ்சு கொண்டே போகும் என்று சொல்றார்கள். அதிர்ஷ்டவசமா இந்த தீ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எந்த காற்றாலன்னு சொன்னா தரையில இருந்து கடலுக்கு வீசுற காற்றால தான் இந்த தீ பரவுறபடியால் இது வந்து வேற இடங்களுக்கு பரவி அமெரிக்கா முழுவதும் என்ன செய்யறது, அமெரிக்கா அந்த மெயின் லேண்டுக்கு பரவி நாசத்தை ஏற்படுத்துற வாய்ப்பில்லை. கடலை நோக்கி எரிஞ்சோண்டு போகுது. ஆனா ஒரு இடத்துல தீ தொடங்கி கடல் நோக்கி எரிஞ்சாலும் இடைக்குள்ள இருக்கிற ஏரியா எல்லாம் என்ன செய்யுது, எரிஞ்சு சாம்பலா போகுது. அப்படித்தான் இந்த ஹாலிவுட் என்ற நகரம் வந்து லாஸ் ஏஞ்சலஸ்ல இருக்கிற மிகப்பெரிய அழிவை சந்திச்சிருக்குது. பில்லியன் கணக்கான US dollars வந்து நட்டத்துல இருக்குது. அதோட எல்லா பிஸ்னஸும் சிதைக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டார் வந்து சொல்லியிருக்கிறா, தன் வீட்டைத்தான் கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறேன் எங்க டிவியில தன் வீடு எரிஞ்சு சாம்பல் ஆகுறத. இப்படியான ஒரு மோசமான நிலைமை வந்து கலிபோர்னியால இப்ப போய்கொண்டிருக்குது. இப்ப அரசாங்கத்துல வந்து அங்க இருக்கிற மக்கள் வந்து கோபத்துல இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இந்த வளமையாவே கலிபோர்னியால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சீசன்ல வந்து, இந்த சீசன்ல இல்ல, வளமையாவே ஜூன்ல இருந்து அக்டோபர் மட்டும் காட்டு தீ வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு வருஷமும் வந்து கொண்டே இருக்கும். சின்ன அளவிலையோ பெரிய அளவிலையோ சரி ஒரு வருஷம் வந்து இருக்கும். ஆனா கவர்மெண்ட், யூஎஸ் கவர்மெண்ட் என்ன செய்யுது, தீயணைப்பு படையினருக்கான நிதி ஒதுக்கீட்டை வந்து இந்த வருஷம் வளமையை விட குறைச்சிருக்குது என்ற ஒரு குற்றச்சாட்டு அரசாங்கத்துக்கு மேல வைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு மோசமான நிலைமை வந்து அங்க என்ன செய்யணும்னு சொன்னா கலிபோர்னியாவில நிலவி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த எதிர்வரும் காலங்கள்ல இந்த காட்டுத்தீயினுடைய, அதாவது இந்த காற்றினுடைய வேகம் குறைந்து அந்த காட்டுத்தீ வந்து கட்டுக்குள் கொண்டு வரப்படுகின்றா, அல்லது சில பேர் சொல்கிறார்கள் நாளைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த காற்றினுடைய வேகம் இன்னும் அதிகரித்து காணப்படும் என்று சொல்கிறார்கள். அப்படி அதிகரித்தால் இருக்கின்ற மிச்ச இடங்களும் வந்து எரிந்து சாம்பலாகி போயிடும். இதால அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு பில்லியன் கணக்கான நட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வாறு எரிந்து போன நாசமா போய் தரமட்டமாகிய இந்த சொத்துக்கள், அதாவது மக்களுடைய வீடுகள், கட்டடங்கள் எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து அதுக்கு ஈடு செய்யுமான்னு கேட்டா அவர்களும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் அதுக்கு வந்து ஈடு செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பெரிய அழிவு வந்து தங்களால் ஈடு கட்ட முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகின்றது என்பதை நாங்கள் என்ன செய்யணும், பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவை இது வந்து எவ்வாறு ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் இயற்கையினுடைய காலநிலை மாற்றமானது மிகப்பெரிய அளவில் மாறுபட்டபடியால் வழமைக்கு மாறாக இந்த காட்டுத்தீயானது ஜனவரி மாசத்தில் பரவி இருக்கின்றது. நாங்கள் பார்த்து போன கிழமை பார்த்து அமெரிக்காவில பனிப்புயல் மிகப்பெரிய பல இடங்கள்ல பனிப்புயல் மிகப்பெரிய அளவில் வீசிக்கொண்டிருப்பதாகவும் பல விமானங்கள் பல போக்குவரத்துகள் தடைப்பட்டிருந்ததாக பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை ஒரு கிழமையால மாறி இப்படி ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ அங்க பரவுகின்றது. ஆகவே உயரடுக்கு வாழ்க்கையை வாழ்ந்தவர்களுடைய கதிகள் எல்லாம் ஒரு நிமிடத்தில் தலைகீழாக மாறி வீடில்லாதவர்களாக ரோட்டு வழியே வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. எல்லாமே யார் காரணம்? நாங்கள்லாம் காரணம். இந்த காலநிலை மாற்றத்துக்கு முற்றுமுழுதான காரணம் நாங்கள்தான். எங்களுடைய செயற்பாடுகள், சூழலை மாசுபடுத்துதல், சூழலை வெப்பப்படுத்துதல், இவற்றால காலநிலையில் ஏற்படுற மாற்றங்கள் அது எங்களையே வந்து பின்புறத்தால எங்களையே தாக்கும். ஆகவே அனைவரும் இந்த சூழல் மாசுபடுவதை கட்டுப்படுத்துவதற்கு எங்களால் முடிந்த வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதாவது மரங்களை வளர்த்தல், தேவையில்லாத குப்பைகளை எரித்தல் போன்ற தேவையில்லாத விடயங்களை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்து இந்த சூழலை மாசுபடுத்தி காலநிலை மாற்றத்திற்கு நாங்களும் ஏதுவாக இருந்தால் அது கடைசியில் எங்களுடைய வாழ்க்கையை அழித்துவிடும். ஆகவே இருந்து பார்ப்போம் இந்த யூஎஸ் கவர்மெண்ட் வந்து இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு என்ன முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் என்று பொறுத்து தான் பார்க்க வேண்டும். நாங்களும் முறையை பிரார்த்திப்போம், இந்த தீ வந்து கட்டுக்குள் வந்து மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.